Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சூர்யா வந்து மாரியை வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. தாரா வந்து வைரத்தை வந்து கேட்குறாங்க. தரலன்னு சொன்னோன்னே வந்து தேவி அம்மா அந்த பக்கம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாரி அந்த இடத்துல. மாரி, நான் ஏன் தெரியுமா இந்த துணி எடுத்து இங்கே போடுறேன், இது மித்ராவோட துணி, மித்ரா மட்டும்தான் வந்துட்டு போயிருக்காங்கிறத நம்ப வைக்கிறதுக்கு தான் நான் இப்படியெல்லாம் வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். மித்ரானா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி தாரா வந்து கேட்டோன்னே, ஏன் தெரியாது, எனக்கு நல்லாவே தெரியும், மித்ரா தானே சித்தர் ரூபத்தில் வந்து அந்த நெல்லிக்கனியை வந்து கொடுத்துட்டு போனது அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லையே உனக்கு இவ்வளோ விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் நீ சொல்கிறதுக்கு தான் உன்னையே நான் பத்திரமா வந்து தேவி இருக்கிற இடத்துக்கே வந்து அமுச்சு வச்சிருவேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறி இது மாதிரி பண்ணுறாங்க. உடனே அவங்களும் வந்து உட்காந்துடுறாங்க அந்த இடத்துல. சரி, இனிமேட் நம்ம இங்கே இருக்க வேணாம், சூர்யாவும் பூங்குன்றமும் வந்துட்டால் பிரச்சனையாயிடும். சூர்யாவும் பூங்குன்றமும் வந்து இதே இடத்துக்கு தான் வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, என் தங்க மயிலை எப்படி வந்து நான் காப்பாற்ற போகிறேன்னு தெரியலையேங்கிற மாதிரி மாறி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாறி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ஆல்ரெடி நம்ம 2 மந்திரம் தான் பயன்படுத்தியிருக்கோம். ஒன்று ஸ்ரீஜாவை காப்பாற்ற, இன்னொன்று தேவி அம்மாவை காப்பாற்ற. திருப்பி அந்த மந்திரம் 3வது மந்திரம் இருக்குல்ல பயன்படுத்திடுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மந்திரத்தை வந்து சொல்கிறாங்க. தேவி அம்மா வந்து ஏஞ்சிட்டாங்க. தங்கமயில் அழுவாதீங்க, எனக்கு நீங்கள் தான் எப்போதுமே வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேதனையோடு வந்து மாறி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமி ரூம்குள்ளே வந்து வராங்க. அந்த இடத்துல சாமி ரூம்குள்ளே வந்து பார்த்தோன்னே ஒரு சின்னதாக வந்து ஒரு செயின் இருக்குது. அந்த செயின் வந்து லாக்கெட் வச்சிருக்கு போல இருக்குது. அந்த வந்து குழந்தைக்கு மேலே வந்து போட்டு விட்றாங்க. அந்த இடத்துல போட்டு விட்டோன்னா அந்த லாக்கெட்டை திறந்து மாறி தான் அந்த வைரத்தை வந்து வச்சுருக்காங்க. அந்த வைரத்தை வந்து மாறி வந்து அந்த லாக்கெட்டில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. தங்கமயிலு அம்மா உங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல வந்து சேர்த்துருவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அம்மா இல்லைன்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது, அழுவக்கூடாது, சரியா? எப்போதும் வந்து நான் உன்னை நல்லபடியாக வந்து பார்த்துப்போமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறி ஒரு வீட்டு வாசலுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு கதவை வந்து தட்டுறாங்க. கதவை தட்டினோன்னே கீழே வந்து ஒரு நம்பர் வந்து எழுதி வச்சிட்றாங்க போல இருக்குது. எழுதி வச்சோன்னே வந்து இனிமேட் நம்ம இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக வந்து மாறி மாட்டுக்கும் போகிறாங்க. அந்த வீட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்து வராங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவங்க கதவை திறந்து பார்த்தா இது மாதிரி தேவி இருக்கிறத பார்த்துட்றாங்க. அவங்க வந்து தூக்கிக்கிட்டாங்க. யார் என்ன ஏதுன்னு தெரியலையே, முதல்ல இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி விசாரிப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் சூர்யா வந்து காட்டுறாங்க. சூர்யாவும் பூங்குன்றமும் மாறி எங்கே இருக்கான்னு தெரியவே இல்லை, ஒருவேளை வந்து மாரிக்கு எதுவும் பிரச்சனை இருக்கும் தான் நினைக்கிறேன்னு பூங்குன்றம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வீட்லேயும் மாறி இல்லை, தேவி அம்மாவும் வீட்டில் இல்லைன்னா பிரச்சனையாக தான் இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியலையே, சூர்யா நம்ம அந்த ஃபோன் காலை வந்து அவாய்ட் பண்ணியிருக்க கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்போன்னு பார்த்து சூர்யா வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்து அவங்களுக்கு தான் வந்து போக மாட்டேங்குது. சரி என்ன ஏதுன்னு முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி பூங்குன்றம் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டரில் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. இது மாதிரி நம்பர் எடுக்கவே மாட்டேங்குதே, என்ன ஏது, உங்கள் பேர் என்ன? சூர்யா. சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இது மாதிரி ஒரு லேடி வந்து பேசுனாங்க, வந்து தொலைஞ்சு போச்சுங்கிற மாதிரி சொல்லி அவங்க இது மாதிரி பண்ண சொன்னாங்க, நாங்கள் பண்ணிட்டோம். என்னங்க யார் என்ன சொன்னாலும் பண்ணிடுவீங்களா? உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து எல்லாத்தையும் வீடாக முறை கொண்டு எல்லாம் கரெக்டாக சொன்னாங்க. உங்கள் பேர் என்னன்னு சொல்லி திருப்பியும் கேட்குறாங்க. எல்லா டீட்டெயிலும் வந்து சொல்லிடுறாங்க. சரி உங்களோட மற்ற ஐடி எல்லாம் கொடுங்கன்னு சொன்னோன்னே அதையும் வந்து டான் டான்னு சொல்கிறாங்க. இன்னொரு 10 நிமிஷத்தில் வந்து நான் உங்கள் ஃபோனை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்னொன்னே இந்த பக்கம் மாரி வந்து கையால் வந்து ஒரு விஷயத்தை வந்து சூர்யாவோட நம்பரை வந்து எழுதிட்டு போயிருக்காங்க. அதை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஃபோன் அடிக்கிறாங்க சூர்யாவோட ஃபோனுக்கு. சூர்யா ஃபோன் வந்து ரிங் ஆகுது. காரில் வந்து போயிட்டுருக்காங்க சூர்யாவும் பூங்குன்றமும். புது நம்பர்லேருந்து ஃபோன் வருது. முதல்ல எடுத்து பேசுங்க சூர்யா, அது மாரியா கூட இருக்கலான்னு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை யாரோ ஒருத்தவங்க வந்து எங்கள் வீட்டு வாசலில் வந்து தேவி அம்மா வச்சுட்டு அப்படியே அந்த ஃபோனில் நம்பரை வந்து எழுதி வச்சுருந்தாங்க. என்னது வச்சுருந்தாங்களா, என்ன ஏதுன்னு தெரியலையே, நான் நேரில் வரேன், உங்கள் விலாசம் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சூர்யா வந்து மாசா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துக்கு. மாரி ஒரு பக்கம் வந்து வேதனையோடு வந்து அந்த சாமி இடத்துக்கு பக்கத்தில் வந்து படிக்கட்டில் அப்படியே வந்து, அம்மா எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கம்மா, விட்டுறாதம்மா, என்ன என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் சூர்யாவுக்கும் தேவி அம்மாக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணுமா, சதிகாரங்களை நீதாம்மா வந்து காட்டி கொடுக்கணும், நானும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், சூர்யாவுக்கு என்னால் நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சு, பார்த்துக்கங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம மாரி. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து அசந்து தூங்கிட்டாங்க. அந்த இடத்துல செண்பகவல்லிக்கு என்ன ஆச்சோ அதே மாதிரி தான் வந்து நம்ம மாரிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க போல இருக்கு. ஒரு பக்கம் நம்ம சூர்யா வந்து அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே அப்படியே சூர்யா வந்து இது என் பொண்ணு தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே என்ன ஏதுன்னு தெரில சார், கீழே பாருங்கள் எதால் எழுதியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியணுன்னே. அச்சச்சோ என்ன இதில் எழுதியிருக்காங்க, அப்போனா மாரிக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், வாங்க நம்ம இங்கேருந்து மாரியை வந்து பார்க்குறதுக்காக போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து மாரியை பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. நம்ம சூர்யாவும் பூங்குன்றமோ கோயில் பக்கத்தில் மாரி மேபி இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு வந்து போய் பார்க்குறாங்க. சூர்யா வந்து பார்த்துட்றாங்க நம்ம மாரியை. மாரி என்ன இங்கே உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்து பார்த்தோன்னே தேவி அம்மா வந்து பூங்குன்றம் வந்து வாங்கிட்டாங்க. சூர்யா வந்து மாரிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மாரி என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சுன்னொன்னே மாரி வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம பூங்குன்றம் ஒரு பக்கம் என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. உடனே மாரி அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து நம்ம சூர்யா வந்து கத்துறாங்க. வேற லெவலில் எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
நம்ம சித்தர் வந்து மேபி வரலாம், அந்த வைரத்தை வச்சு பூஜை பண்ணலாம். அந்த வைரம் எங்கே இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து மாரியை வந்து நான் மீட்டு கொடுத்துருவேன்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயத்தை வந்து தேவி அம்மா தான் வந்து எல்லாரும் முன்னாடி வந்து காட்ட போகிறாங்க. வைரம் வேறு எங்கேயும் இல்லை, என் கழுத்தில் தான் இருக்குது. இதை வச்சு எங்கள் அம்மாவை வந்து பத்திரமா பார்த்துக்கங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அது மாதிரி கொண்டு போகிறாங்களா இல்லை மாரி எப்படி திருப்பி வரப்போகிறாங்கங்கிற விஷயம் வந்து தெரியல. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.